World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. வழக்கம் போல ஒவ்வொரு மாதமும் சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் சார்பாக முதல் சனிக்கிழமை என்று நம்ம இலவச வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அந்த இலவச வகுப்பில் வெவ்வேறு விதமான தலைப்புகளில் சில முக்கியமான பாடத்திட்டங்களை மக்களுக்காக சேவை மனப்பான்மையோடு கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த மாதம் இலவச வகுப்பு நடக்க போகுது. 6ஆம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. இலவச வகுப்பு 6/1/2024 சனிக்கிழமை காலை 8 AM to 11 AM வரைக்கும் இந்த வகுப்பு நடக்க போகுது. இந்த வகுப்பில் இந்த முறை நான் என்ன சப்ஜெக்ட் பற்றி நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தோஷம், சாபம், பாவம், இந்த மூணுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத முக்கியமாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். தோஷம் எதனால் உருவாகுது, எப்படி உருவாகுது, சாபம் எப்படி உருவாகுது, பாவம் எப்படி உருவாகுது, இது மூணுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன, இது எந்த மாதிரியான செயல்களை செஞ்சால் நமக்கு தோஷம் உருவாகும், சாபம் உருவாகும், அதனோட விளைவுகள் என்ன, அதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த இலவச வகுப்பில் நம்ம படிக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா தோஷங்கள் இருக்குது. செவ்வாய் தோஷம் இருக்குது, கலத்திர தோஷம் இருக்குது, பித்ரு தோஷம் இருக்குது, மாத்ரு தோஷம் இருக்குது. இந்த மாதிரி நிறையா தோஷங்களை பற்றி படிக்கிறோம். ஸோ அப்போ நிறையா தோஷங்களை நம்ம ஜோதிடத்தில் படிச்சுட்ருக்கோம். ஆனால் உண்மையாலுமே அந்த தோஷம் எப்படி வேலை செய்யும்? இப்போ செவ்வாய் தோஷம் இருக்குன்னா செவ்வாய் 8ல் இருந்தால் கடுமையான செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்கிறோம், 12ல் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம். இந்த மாதிரி செவ்வாய் தோஷத்துக்கு சில விதிகள் சொல்கிறோம். ஆனால் அந்த செவ்வாய் தோஷம் எதனால் உருவாகுது, அதுக்கு பேக்கெண்டில் என்ன மாதிரியான கார்மிக் ரியாக்ஷன்ஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதே மாதிரி கலத்திர தோஷம், இப்போ 7ல் சுக்கிரன் இருந்தால் கலத்திர தோஷம், 7ல் சூரியன் இருந்தால் கலத்திர தோஷம், சூரியன் சுக்கிரன் சேர்ந்திருந்தால் கலத்திர தோஷம், 7ஆம் அதிபதி 8ல் மறைஞ்சிருந்தால் கலத்திர தோஷம், இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் இருக்குது. ஆனால் உண்மையால அந்த ரூல்ஸ் எல்லாம் வேலை செய்யுதா, அந்த ரூல்ஸை எப்படி நம்ம எடுக்கணும், எல்லா ஜாதகத்துக்கும் ஒத்து போகுமா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி படிக்க போகிறோம். முதல்ல ஒரு தோஷம் இருக்குன்னா அந்த தோஷம் எதனால் உருவாச்சு அப்படிங்கிறத நம்ம ஜோதிட ரீதியாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதுக்கான பரிகாரத்தையும் நம்ம படிக்க போகிறோம். அடுத்தது பித்ருதோஷம். இந்த வார்த்தை வந்து எல்லாருக்கும் ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கும். சாரி, பித்ருதோஷம். இந்த பித்ருதோஷம் வந்து எல்லாருக்கும் ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய தோஷமாக இருக்கும். பித்ருதோஷம் இருந்தால் அந்த வீட்டில் வந்து திருமணம் ஆகாது, குழந்தை பிறக்காது, இந்த மாதிரி நிறையா சொல்லுவாங்க. அதே மாதிரி பெரியவங்க முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்காது, இப்படிங்கிறதுலாம் பித்ருதோஷத்துடைய பலன்கள், அதை ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள். ஆனால் பித்ருதோஷம் நமக்கு எப்படி ஏற்படுது, உண்மையாக நம்முடைய கார்மிக் தீரிப்படி என்ன மாதிரியான விஷயத்தால் பித்ருதோஷம் ஏற்படுது, அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, அதனால விளைவுகள் எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மேஜராக எல்லாரும் சொல்கிறது புத்திரதோஷம். புத்திரதோஷம் அப்படிங்கிறது வந்து டைரெக்டாகவே அந்த வார்த்தையிலே இருக்குது, குழந்தைகள் பிறக்காமல் போகிறது. அந்த புத்திரதோஷத்தில் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான விளைவுகள் வெளிப்படுறது இல்லை. சில பேருக்கு குழந்தை பிறக்காமல் போயிடுது, சில பேருக்கு குழந்தை பிறந்து இறக்குது, சில பேருக்கு குழந்தை பிறந்தும் ஏன்டா அந்த குழந்தை பிறந்ததுன்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு அந்த குழந்தையோட வாழ்க்கை வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. சில குழந்தைங்கள் அற்பாயுளில் பிறந்துடுறாங்க, சில குழந்தைங்க வந்து ஊனமாக பிறக்கிறாங்க, மாற்றுத்திறனாளியாக பிறக்கிறாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த புத்திரதோஷம் காரணமாக இருக்குது. அப்போ அந்த புத்திரதோஷம் எதனால் உருவாகுது அப்படிங்கிற விஷயத்தை பற்றிலாம் நம்ம டீட்டெயிலாக படிக்க போகிறோம். அப்போ தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும், ஜோதிடத்தில் தோஷங்கள்னு என்னென்ன மாதிரியான தோஷங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, அது உண்மையாலும் அது எப்படி உருவாகுது, நாம் எந்த பாவம் பண்ணியிருந்தா எந்த மாதிரியான செயல்களை செஞ்சிருந்தால் நமக்கு அந்த தோஷம் உருவாகும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது வந்து சாபம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சாபம். ஸோ தோஷத்துக்கும் சாபத்துக்கும் என்ன வித்தியாசம்? அதாவது நம்ம ஒரு கெடுதல் செஞ்சால் தோஷம் வருது, சாபம் வருது, பாவம் வருதுங்கிறது எல்லாத்துக்குமே காமனாக தெரியும். ஆனால் தோஷத்துக்கும் சாபத்துக்கும் ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை நாம் இந்த வகுப்பில் படிக்க போகிறோம். அதாவது அடுத்தது வந்து சாபம். சாபத்தில் வந்து நிறையா சாபங்கள் சொல்கிறோம். அதில் குறிப்பாக எல்லாரும் பார்த்து பயப்படுறது பெண் சாபம். பெண் சாபம்னா அந்த வீட்டில் வந்து பெண்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்காது, பெண்கள் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டுருவாங்க, ஆண்களுக்கு திருமணம் ஆகாது. அதே மாதிரி சில ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ஆண் வாரிசு எல்லாமே நல்லா இருப்பாங்க, பெண்களோட திருமண வாழ்க்கை ஃபுல்லாக பாதிக்கப்படும். சில இடங்கள்ல வந்து பெண்கள் நல்லா இருப்பாங்க, ஆண்கள் ஃபுல்லாக பாதிக்கப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரியான சூழல்கள்லாம் எதனால் ஏற்படுதுன்னா இந்த பெண் சாபத்தால் தான் ஏற்படுது. அப்போ அது எப்படி உருவாகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக படிப்போம். அடுத்தது குரு சாபம்.
குரு சாபம் அதாவது ஒரு குரு நம்மளை கோபமாக திட்டி ஒரு சாபம் விட்டுறார். உடனே அதனால் நமக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தடைப்படும். ஒரு குரு சாபம் இருக்கிறவங்களுக்கு வந்து முன்னேற்றம் நிச்சயமாக தடைப்படும். அதே மாதிரி அவங்க லைஃப்பில் கைடன்ஸே இல்லாமல் போயிடும். ஏன்னா குரு அப்படிங்கிறவர் வழிகாட்டுதல் கொடுக்குறவர். அப்போ குரு சாபம் ஒரு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா கைடன்ஸ் இல்லாமல் போயிடும். அப்போ நமக்கு நல்ல சிறந்த வழிகாட்டுதல் நமக்கு கிடைக்காது. சரியான நேரத்தில் வழிகாட்டுதல் கிடைக்காம போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க உடம்பு சரியில்லாமல் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அப்போ எந்த டாக்டரை பார்க்குறதுன்னு தெரியாமல் அவங்க அப்படியே கன்ஃபியூஷன்லேயே இருப்பாங்க. அப்போ சரியான கைடன்ஸ் கிடைக்காது. கரெக்டான நேரத்தில் கைடன்ஸ் கட் ஆகிடும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் குரு சாபத்தால் நடக்கும். இப்படி சாபத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அதை தான் நம்ம டீட்டெயில்டாக சாபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கிளியராக படிக்க போகிறோம். ஒரு பெண்களால் ஏற்படுறது பெண் சாபம், குருவால் ஒரு ஆன்மீகவாதியால் ஏற்படக்கூடியதை குரு சாபம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறோம். இப்போ நம்ம புராண கதைகள்லாம் பார்த்திங்கன்னா நிறையா ரிஷிகள் வந்து சாபம் விட்டுருப்பாங்க. அதை ரிஷி சாபம் அப்படின்னு சொல்கிறது. ரிஷியே சாபம் வர்றது. ஸோ அப்போ வந்து இதில் புராண கதைகள்லாம் படிச்சிருப்போம், ரிஷி சாபம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மாதிரி சாபங்கள்லாம் எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகளை உண்டு பண்ணும், எப்படிப்பட்ட பாதிப்புகளை உண்டு பண்ணும், அதை சரி செய்யறதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா, இதுக்கு விமோச்சனம் இருக்கா, சாப விமோச்சனம் இருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் படிக்க போகிறோம். அதுக்கு ஏதாவது ஒரு வித்தியாசமான சூட்சமமான ஸ்தலங்கள் இருக்கா, இல்லை வாழ்வியல் பரிகாரங்கள் இருக்கா, அதை பற்றி ஃபுல்லாகவே நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அப்போ டீட்டெயிலாக அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்தது வந்து பாவம். இந்த பாவங்கிற வார்த்தை எல்லாரும் கேள்விப்படுறதான். நம்ம என்ன பாவம் பண்ணோமோ இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அடிக்கடி சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்பொழுது இந்த பாவம் அப்படிங்கிறது எப்படி செயல்படுது? அப்போ தோஷம் உருவாகிறதுக்கு ஒரு தனி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. சாபம் உருவாகிறதுக்கும் ஒரு தனி காரணங்கள் இருக்குது. அதே மாதிரி பாவம் உருவாகுவதற்கும் தனி காரணங்கள் இருக்குது. இது மூணுமே டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் வரும். இந்த தோஷம் சாபத்தை தாண்டி பாவம் அப்படிங்கிறது கொஞ்சம் பயங்கரமான விளைவுகளை உண்டு பண்ணக்கூடியது, ரொம்ப மோசமான ஒரு நெகட்டிவான தன்மைகளை உண்டு பண்ணக்கூடியதான் பாவம். அப்போ அந்த பாவம் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த பாவங்கள் வந்து எந்த வழியில வேணாலும் நம்ம செஞ்சுருக்கலாம். ஒருத்தங்களை வந்து ஏமாற்றிருக்கலாம், ஒருத்தவங்களோட சொத்தை வந்து நம்ம அபகரிச்சிருக்கலாம், ஒரு பெண்ணை ஏமாத்திருக்கலாம், அல்லது ஒருத்தவங்களை கொலை பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி எந்த வழியில வேணாலும் இந்த பாவங்கள் வந்து வரும். அந்த பாவங்கள் எப்படி உருவாகுது, அதுக்கான பேசிக் ஃபவுண்டேஷன் என்ன, நீங்கள் செய்கிற எந்த செயலால் பாவம் உருவாகும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அப்போ கண்டிப்பாக எந்தாவது ஒரு விதத்தில் நம்ம தீய செயல் செய்கிறோம்.
அந்த தீய செயலுடைய ஒரு விளைவாக தான் நமக்கு பாவம் உருவாகுது. சரிங்களா? ஸோ இதை தான் வந்து கர்மா அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு நெகட்டிவ் கர்மால வரக்கூடிய விஷயம். ஒரு கர்மாங்கிறதே வந்து புண்ணியம் பாவத்தோடைய கூட்டணி தான். அப்படி புண்ணியம் பாவத்தோட கூட்டணியாக இருக்கும் பொழுது அந்த கூட்டணியில் பாவம் மட்டும் அதிகமாக இருந்ததுன்னா அந்த மனிதன் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ ஜாதகத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும், பாதிக்கப்பட்ட ஜாதகம் இது வந்து இந்த ஜாதகம் பிறந்ததே வேஸ்ட்டு, நிறைய கஷ்டங்கள் அனுபவிப்பாங்க, பிறந்ததுலேருந்து இறப்பு வரைக்குமே ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொன்னால் அப்போ அந்த ஜாதகம் வந்து அதோட பேக் ஹேண்டை வெரிஃபை பண்ணும்போது நிறைய பாவங்கள் பண்ணியிருக்கிறவராக இருப்பார். ஸோ அந்த விஷயங்களை பற்றி டீட்டெயில்டாக அந்த பாவ செயல்களில் எதெல்லாம் மேஜரான பாவங்கள்னு சொல்கிறோம், எதெல்லாம் மேஜரான பாவங்கள்னு சொல்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நான் வந்து இந்த கிளாஸை சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பஞ்சமகா பாவங்கள்னு சொல்லுவாங்க. பஞ்சமகா பாவங்கள்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சமகா பாவங்கள்னா ஒரு 5 பாவங்கள் மிகவும் கொடிய பாவங்களை கொடுக்கக்கூடியது, அதனால வாழ்க்கையில் மிகப்பெரிய பின்னடைவாக சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது என்ன மாதிரி பாவங்கள்ங்கிறத நான் வகுப்பில் கிளியராக சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த வகுப்பு வந்து ஒரு பேசிக்கான விஷயங்களை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கான வகுப்பாக இருக்கும். நம்ம இது வரைக்கும் நிறைய வகுப்புகள் கடந்து வந்திருக்கோம். இப்போ மந்திர யந்திர சூட்சமங்களை பற்றி நடத்தணும், ஸோ அந்த மாதிரி ராசி கட்டத்தை பற்றி நடத்தணும். இப்படி இலவச வகுப்பில் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட்டும் சொல்லிக் கொடுப்பேன். அது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ள வகையில் இருக்கக்கூடிய சப்ஜெக்டாகவும் இருக்கும். இது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய பேர் தோஷம் அப்படின்னு சொன்னோடனே ஒரு ஜாதகத்தை அவாய்ட் பண்ணுறாங்க. செவ்வாய் தோஷம்னா திருமணத்தை அவாய்ட் பண்ணுறது, இந்த ஜாதகத்தில் கலத்திர தோஷம் இருக்குது அப்போ கல்யாணம் பண்ண வேணாம்னு அவாய்ட் பண்ணுறது. இப்படி தவறான ஒரு வழிகாட்டுதல் மூலியமாக நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு சரியான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி வகுப்பை நான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பழைய மாணவர்களும் இந்த வகுப்பில் படிச்சுட்டு இருக்காங்க, புதிய மாணவர்களும் ஒவ்வொரு இலவச வகுப்பும் வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வகுப்பை நீங்கள் எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கணும். அந்த அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்டான சப்ஜெக்டாக இதை கொடுக்க போகிறேன். இது வரைக்கும் நீங்கள் கிளாஸில் படிக்காத விஷயங்கள், புதுமையான விஷயங்களை இதில் சூட்சமங்களாக நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இதுக்கான கட்டணம் வந்து எதுவுமே கிடையாது. இது ஒரு இலவச வகுப்பு தான். இந்த வகுப்பு வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி 6/1/2024 சனிக்கிழமை காலை 8 AM 11 AM வரைக்கும் நடக்கும். இது ஒரு ஜூம் கிளாஸ். இதுக்கான ரெக்கார்டிங் கொடுக்க மாட்டோம். அதனால டைரெக்டாக எல்லாரும் அட்டன் பண்ணணும். இந்த வகுப்போட ஆடு பார்த்ததுக்கப்புறம் கீழே கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. மெசேஜ் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கான அந்த ஃப்ரீ கிளாஸோட லிங்க் அனுப்பி வச்சுருவோம். சனிக்கிழமை காலையில் 8 மணிக்கு ஷார்ப்பாக எல்லாரும் வந்துடுங்க. நிறைய தகவல்களை நீங்கள் கற்றுக்கலாம். ஓகே, இந்த ஒரு அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும் இலவச ஜூம் நேர்காணல் பிரதி மாதம் முதல் சனிக்கிழமை.
நிறுவனர் மற்றும் கர்மா DNA மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் ஜோதிடம் 360 டிகிரி, தோஷம், சாபம், பாவம் ஏற்படுத்தும் விளைவுகளும் பரிகாரங்களும்.
நிகழ்ச்சி நடைபெறும் நாள் 6/1/2024 சனிக்கிழமை காலை 8 மணிக்கு மேல் காலை 11 மணி வரை.
நேரடி இலவச ஜூம் நிகழ்ச்சியில் குருஜி அவர்களின் மாணவர்கள், வாடிக்கையாளர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள், தொழில்முறை ஜோதிடர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறலாம்.
கால் செய்யாமல் வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் செய்யவும். முன்பதிவு அவசியம்.
முன்பதிவிற்கு செல் நம்பர் 9566837234 மற்றும் 9080066894.
World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
2023ஆம் ஆண்டின் நிறைவு நாளில் குருஜி வல்லரசு தினேஷ்ராஜா அவர்களின் பிரம்மாண்டமான வகுப்பு.
ஷஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும் நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் ஜோதிடத்தில் எண் கணிதம் அஸ்ட்ரோ நியூமராலஜி மாபெரும் சிறப்பு வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் 31/12/2023 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு மேல் மாலை 6 மணி வரை.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: ஜோதிடத்தில் எண் கணிதம் எப்படி வேலை செய்கிறது,
குமாரசுவாமியம் நூல் கூறும் தமிழ் வழி எண் கணிதம் ஆங்கில வழி எண் கணிதம் வித்தியாசம் என்ன,
நட்சத்திர நாம எழுத்துக்களை எப்படி தேர்ந்தெடுப்பது,
ராசி கட்டத்தை பயன்படுத்தி எந்த கிரகத்தின் பெயர்களை வைக்க வேண்டும்,
ராசி கட்டத்தை பயன்படுத்தி 12 பாவங்களின் பெயர்களை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும்,
27 நட்சத்திரங்களின் பெயர்களை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும்,
டிஎன்ஏ முறையில் எண் கணிதத்தை எப்படி பயன்படுத்துவது,
பெயரின் கூட்டுத்தொகை அதிர்ஷ்டகரமாக எப்படி அமைக்க வேண்டும்,
ஊர்கள், மாவட்டங்கள், மாநிலங்கள், நாடுகளின் பெயர்களை வைத்து பலன் எடுப்பது எப்படி,
பெயரில் இடம்பெறும் தொடர் எழுத்துக்களை வைத்து எப்படி பலன் எடுப்பது,
பெயரின் முதல் எழுத்து சொல்லும் ரகசியம் என்ன,
பிரமீடு எண் கணிதம் எப்படி பயன்படுத்துவது,
பிரானாலஜி முறையில் பெயரில் ஒலியை வைத்து பலன் எடுப்பது எப்படி,
அதிர்ஷ்டமான வண்டி நம்பர் எப்படி தேர்ந்தெடுப்பது,
அதிர்ஷ்டமான போன் நம்பர் எப்படி தேர்ந்தெடுப்பது,
தொழில் நிறுவனங்களுக்கு அதிர்ஷ்டமாக பெயர்களை எப்படி தேர்வு செய்வது,
அதிர்ஷ்டமில்லாத பெயர் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் பெயர் இருந்தால் அதற்கான பரிகாரம் என்ன,
பெயரை மாற்றாமல் வாழ்வியல் பரிகாரம் செய்வது நன்மை பெறுவது எப்படி,
வெற்றி பெற்ற மாமனிதர்களின் ஜாதகங்கள் வகுப்பில் ஆராயப்படும். வகுப்பில் நடத்தும் சில பாடங்களுக்கு மட்டும் PDF கொடுக்கப்படும்.
வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வழங்கப்படும்.
முன்பதிவு அவசியம்.
முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய செல் நம்பர் 9566837234 மற்றும் 9080066894.